உங்கள் உள்ளுணர்வில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு பல விஷயங்களில் எப்படி முடிவெடுக்க வேணும், என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு உணர்த்தும் ஒரு முக்கிய சாதனம். முக்கியமாக ஆண்கள், பெண்களுக்கும் தான். ஆனால் நான் முக்கியமாக ஆண்கள் என்றது இப்போ பல பெண்களும் சரியாக வளர்க்கப்படுவதில்லை. பெண்களுக்கும் இப்போ ஆண்கள் பல தவறான ஆண்களிடமிருந்து தப்புவதற்கும் அது அந்த உள்ளுணர்வு கை கொடுக்கும். ஆனால் ஒரு குடும்பத்தை வழி நடத்துவது என்பது அந்த ஆண்களின் முன்னோர்கள் தான். ஆண்கள் சந்ததி இதுதான் முக்கியம் ஒரு குடும்பத்தில், சந்ததிக்கு, குடும்பத்திற்கு, குடும்ப நல்வாழ்வுக்கு. அப்போ உங்களோட உள்ளுணர்வு எவ்வளவு கவனம் செலுத்துறீங்களோ அது சொல்கிறபடி அதிகம் நீங்கள் நல்ல சிந்தித்து முடிவெடுத்தால் சரியான விதத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கை போய்க்கொண்டிருக்கும். அதை விடுத்து அடுத்தவர்களின் சூழ்ச்சிகள், திருதாளங்களுக்கு நீங்கள் அவற்றுக்கு காது கொடுத்தீங்கள் என்றால் உங்களோட வாழ்க்கை நல்ல வழியில் போகாது. உள்ளுணர்வு எப்படி உருவாகுதுண்டா, எனக்கு பல சந்தர்ப்பங்கத்தில் சிறு வயதிலிருந்தே இந்த உள்ளுணர்வு, சகுனம், நிமித்தம், கனவுகள் இது என்ன வழிநடத்தி வந்தது. நான் அதை ஆழமாக நம்பினேன். அது எத்தனையோ தடவைகள், எத்தனையோ முறைகள் என்ன அதில் பல விஷயங்கள்லேருந்து காத்து வந்திருக்கு. எனக்கு முன்னோர்கள் மட்டுமில்லை, தேவதைகள், தெய்வங்கள் எல்லாருடைய வழிகாட்டலும் எனக்கு இருந்தது. அது நான் இப்போ தான் அதை அதிகமாக நான் அதை அதில் அதை திரும்பி பார்த்து அதற்கான விஷயங்களை நான் உணர்ந்து கொண்டது. இப்போ தான் எனக்கு அது எங்களுக்கு சில நேரங்களில் நாங்கள் யார் என்று தெரிகிற இல்லை. இந்த அனுமனுக்கும் தன்னுடைய சொந்த சக்தி தெரியாமல் இருந்தது. பிறகு யாரோ சொல்லித்தான் அவருக்கு அனுமனுக்கு தன்னுடைய சக்தி தெரிய வந்தது. அந்த மாதிரி சில விஷயங்கள் எனக்கு லேட்டாக தான் தெரிய வந்தது. எங்களுக்கு உள்ளுணர்வாக இருந்து வழி நடத்துறது வந்து எங்களோட முன்னோர்கள். எங்களோட முன்னோர்கள் தான் காரணம். எங்களை சுற்றி முன்னோர்கள் இருக்கிறார்கள் எப்போதும். அவர்கள் ஒரேடியாக விட்டுட்டு போகிற இல்லை என்றால் அவர்கள் திருப்பி வந்து பிறக்கிறதுக்கு எங்களோட அவர்களின் சந்ததி வேணும். அப்போ அவர்கள் சந்ததி நல்லா நடக்கணுமென்றதில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். இப்போ அவர்கள் ஆவி எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற இல்லை, ஆனால் அவர்கள் எங்களை சுற்றி தான் இருக்கிறார்கள். எங்களை சுற்றி இருந்து எங்களை வழி நடத்துகிறார்கள். அப்போ அந்த வழிநடத்தல்களுக்கு நாங்கள் செவி கொடுக்கணும், நாங்கள் அதை நம்ப வேணும். சரியா? அது நல்ல விஷயங்கள் சிலவற்றை நம்ப வேணும். நம்பி நடந்தால் அது எங்களை சரியான விதத்தில் வழி நடத்தும். முக்கியமாக ஆண்கள் திருந்த வேண்டியது ஆண்கள், ஆண்களின் பெற்றோர்கள். சரியா? அவர்கள் முதல் சாஸ்திரங்களை சாஸ்திரப்படி, நீதி நியாயப்படி, தர்மப்படி வாழ்கிறதுக்கு நாங்கள் முயற்சிக்க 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 எங்களோட வாழ்க்கை சிறந்து கொண்டே போகும். இப்படி உள்ளுணர்வுகளுக்கு கனவுகள் எல்லாம் எனக்கு பல வழிகளில் வழி நடத்தி இருக்குது.